அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி எழுபத்தி ஆறாவது நாளை அடைந்திருக்கிறது. அதில் உலகெங்கும் நடந்த ஊர்வலங்கள் பற்றி செய்திகள் பெரிதாக பேசப்படுகின்றன. உலகில் உள்ள அனைத்து மக்களும் பாலஸ்தீன மக்களுக்காக தங்களால் இயன்றதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு மிகப்பெரிய சைத்தான்கள் இந்த போரை தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பாவி போர் அல்ல, அப்பாவிகளை கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதை நாம் வழக்கமாக சொல்வதை பார்த்தால் அல் சிஃபா ஹாஸ்பிட்டலில் பதிமூணு நாள் ஒரு கார்ப்பரேஷன், அதுக்குள்ளால ஒரு ஆஸ்பத்திரி, அது எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையாக இருந்தாலும் பதிமூணு நாள் யுத்தம் பண்ணி எல்லாத்தையும் சாதித்து விட்டதாக அறிவித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் பொது அறிவு, பொது புத்தி மிக எளிதாக மக்களுக்கு சொல்லும், ஒரு மருத்துவமனைக்குள்ளாலே பதிமூன்று நாட்களா உங்களுக்கு என்று. அங்கே குவியும் பிணங்கள் ஏராளம். அதன் பிறகு ஐந்தாவது நாள் லெபனான் மீது போர். ஆனால் லெபனான் தன் மீது விழும் ஒவ்வொரு அடிக்கும் திருப்பி ஒரு சரியான பதிலடியை, அதைவிட பன்மடங்கு அதிகமானதை இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அதே போல ரஃபாவில் இவர்கள் போகவில்லை என்பதை நாம் ஒத்துக்கொள்வதில்லை. இன்று பதினாறாவது நாளாக ரஃபாவில் பிணங்களை வீழ்த்தி இருக்கிறார்கள். ஆக இஸ் காசா பகுதியில் அக்டோபர் இருபத்தி ஏழிலே நுழைந்து விட்டோம், எல்லாத்தையும் சாதித்து விட்டோம் என்று சொன்னவர்கள் ஆறு மாதம் ஆகியும் இன்னும் அதில் பைத்தியம் பிடித்தவர் போல அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பைத்தியம் பிடித்தவர்கள் போல அலைகிறார்கள் என்பதை நான் சொல்லவில்லை. தஸ்னிம் என்ற நியூஸ் ஏஜென்சியை வைத்து ஒரு டேவிட் ஜோப் டேவிட் என்பவர் ஒருவர் தான் வெளியிட்ட அறிக்கையிலே அதை சொல்லியிருக்கிறார். நம்மளுடைய இராணுவ வீரர்கள், இஸ்ரேலியுடைய ஒரு பெரிய இராணுவ நோக்கர் அவர், அவர் சொல்லுகிறார், நமது இராணுவ வீரர்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் பைத்தியம் பிடித்தவர் போல செயல்படும் இவர்கள் நூற்றி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது வீடுகளை சிஃபா ஹாஸ்பிட்டல் ப சுற்றியுள்ள வீடுகளை இடித்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் பதிமூன்று நாட்களாக நானூறு நோயாளிகளையும் டாக்டர்களையும் கொலை செய்திருக்கிறார்கள். சிஃபா ஹாஸ்பிட்டலில் இவங்க சாதிச்சது. சாதாரணமாக நாங்கள் ஹமாஸை கொன்னுட்டோம், டனல்ஸ் எல்லாம் அழிச்சிட்டோம். அங்கே என்னடா டனல்ஸு, அப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன் ரூமை அழிச்சிட்டானோன்னு அர்த்தம். இப்படித்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஆனால் இதற்கு சரியான பதிலடியை போராளிகள் குழுக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் அடித்தவை. கான் யூனிஸ் பகுதியில் ரெண்டு டேங்கு, ரெண்டு டேங்குன்னு தான் சொல்கிறாங்க. இந்த மெர்காவா டேங்கு நான் அதை ஆரம்ப காலத்தில் ஆறு மாதத்திற்கு முன்னால் சொன்னேன், ஒரு டேங்கில் அறுபது பேர் பயணம் செய்யலான்னு. இப்போ ரெண்டு டேங்கு தான் அடிச்சிருக்காங்க. இவங்க போராளிகள் குழு சொல்கிறாங்க, அதில் இருந்த உள்ளே இருந்தவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், காயப்படுத்தப்பட்டார்கள் இருந்த இந்த ஜெனோசைடு போரா இஸ்ரேலிய இராணுவத்தினர். அப்போ பிணங்களை தூக்க ஹெலிகாப்டர் வந்துருக்கு. சாதாரணமாக ஒன்று ரெண்டு பிணங்கள் என்றால் ஹெலிகாப்டர் வருவதில்லை. சில நேரங்களில் அதுக்கும் வருகிறது என வைத்து கொண்டாலும் நிறைய பிணங்கள் விழுந்தால்தான் அவர்கள் ஹெலிகாப்டரை அனுப்புவார்கள். அப்போ இது கான் யூனிஸில் இன்னொரு பேரிகேட்டட் ஹவுஸ், அதாவது ஒரு வீட்டுக்குள்ளால வந்து குடியிருந்து அவர்கள் தங்குவதற்கு பாதுகாப்பானது என இஸ்ரேலிய இராணுவத்திற்கு கருதி அங்கே வந்து குடியிருந்திருக்கிறார்கள், தாக்கியிருக்கிறார்கள். அத்தனை பேரும் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது அல் முகீரா கா என்ற இடத்தில் இப்போ பாலஸ்தீனன் அத்தாரிட்டியினுடைய அல் அக்ஸா மார்டர்ஸ் பிரிகேட்ஸ்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து இப்போ ஹமாஸு கூட சேர்ந்து அவர்களும் தாக்குதலை நடத்துகிறார்கள். அடுத்தது இஸ்ரேலி இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய இராணுவ வாகனங்களும் அவர்களுடைய கமாண்ட் சென்டர்களும் அல் கராரா பகுதியில், இதெல்லாம் கான் யூனிஸுக்கும் சிஃபா ஹாஸ்பிட்டலுக்கும் நடுவில் வருது. அல் கராரா பகுதியை தாக்கியிருக்கிறார்கள். நிறைய பேர் காயம்பட்டிருக்கிறார்கள், ஊனப்பட்டிருக்கிறார்கள். ஐந்து கமாண்ட் சென்டர் சிஃபா ஹாஸ்பிட்டலில் காம்பவுண்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கமாண்ட் சென்டர் ஐந்தனவற்றை அடித்து தகர்த்து இருக்கிறார்கள். ஆஸ்பத்திரிக்கு உள்ளால இறங்கி உள்ளால போய் நோயாளிகளுக்கு பின்னாடி இது பண்ணிக்கிட்டாங்க. நோயாளிகள் எண்ணிக்கை இப்போ குறைஞ்சிட்டு வர்றதுனால அவர்கள் நேரடியாக போராளிகளினுடைய துப்பாக்கிகளுக்கு பலியாவதை தவிர வேறு வழி இல்லை. அதுதான் ஒருத்தன் கிளீனாக சொல்லலாம், பைத்தியக்கார மாதிரி எங்கே போகிறோன்னு தெரியாமல் நமது இராணுவம் அலைந்து கொண்டு இருக்கிறது என்று. அதே போல் தஸ்னீம் நியூஸ் ஏஜென்சி ஒரு செய்தியை சொல்லுகிறது, பெய்த் லோஹியால ஒரு நேரடியாக நடந்த தெருச்சண்டையில் பல இராணுவ இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை ஹமாஸ் போராளிகள் சொல்லும்போது அந்த தெருச்சண்டையில் ஈடுபட்டவர்கள் பத்திரமாக வந்து எங்களிடம் காரியங்களை சொன்னார்கள். அத்தோடு அங்கே வீடியோ எடுத்தவர் வீடியோவையும் போட்டிருக்காரு, வீடியோவும் போட்டு காட்டுறாங்க. வீடியோ இருக்கிற அளவுக்கு ஒரு போர் முகத்தில் தெருச்சண்டையில் அவங்க தங்களை பாதுகாத்து கொள்ள முடிகிறது என்பது அதிலிருந்து தெரிகிறது. அடுத்தது பல இன்னும் பல மருத்துவமனைகளை, இன்னும் சொல்ல போனால் மூன்று மருத்துவமனைகளை அவர்கள் வேலை செய்ய விடாமல் பார்த்திருக்கிறார்கள். கமால் அத்வான் ஹாஸ்பிட்டல், நாசர் ஆஸ்பத்திரி. ஒரு காலத்தில் இந்த நாசர் ஆஸ்பத்திரிகளை தான் டனல்ஸ் இருக்கு, நாங்கள் இப்போ அழிச்சிருவோம் அப்படின்னா, இந்த மெடிட்டரேனியன் க த கடலில் உள்ள தண்ணியெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் வந்து டனல்ஸை ஃப்ளட் பண்ணிடுவோம் அப்படின்னா அதையும் காணும். அதை இப்போ பேசுவதற்கே இல்லை. அப்போ நாசர் ஹாஸ்பிட்டலு, அல் ஹமால் ஹாஸ்பிட்டலு, துருக்கியா ஹாஸ்பிட்டல்.
அடுத்தது இந்த உணவுப் பொருள் வாங்க போகிறதுக்கு முதல்ல ஃப்ளவர் மாஸ்கர் மாசக்கர் என்று சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களை வாங்க போனவர்களை கொலை செய்தானே, அதே குவைத் இரண்டு போட்டில் நேற்று சண்டை நடந்திருக்கு. அதுலேயும் பல இஸ்ரேலிய இராணுவ இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹமாஸ் தரப்புல சேதம் உண்டாங்கிறத இவங்களும் சொல்லலை, அவங்களும் சொல்லலை. ஆனால் இஸ்ரேலில் வரக்கூடிய பத்திரிகைகளில் ஜோ கேலண்டு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். நம்ம சிஃபா ஹாஸ்பிட்டல்லையும் காசாலையும் இன்னும் அதிக நாள் யுத்தம் செய்வோம், இப்போதான் நம்ம சிஃபா ஹாஸ்பிட்டலில் உள்ள போன பிறகு நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கோம், நிறைய நம்ம சாதிச்சிருக்கிறோம் என்று சொல்கிறார். அவர் வந்து இந்த ஹாஸ்டேஜஸ் அழைத்து செல்லப்பட்டவர்களை காட்டியிருப்பார், ஏதாவது பிளாஸ்டிக்ல ஏதாவது காட்டியிருப்பார் அந்த மக்களுக்கு. ஆனால் அது முடியலை அவருக்கு இப்போ. ஏன்னா மக்கள் இவர்கள் சொல்லுவதை நம்புவதற்கில்லை. அடுத்தது ரெண்டு ஃபெஸ்டிவல் நடந்திருக்கு. அந்த ரெண்டு ஃபெஸ்டிவலில் வந்து ஒன்று கிறிஸ்தவர்களுடைய ஈஸ்டர் தினத்தை உட்பட்டு ஞாயிற்றுக்கிழமை அவங்க நடத்துகிற ப்ரேயருக்கு நேற்று நைட்டு ஒரு ப்ரேயர் நடத்திருக்காங்க. அது காசா பகுதிக்குள்ளால் நடந்திருக்கு. அதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், எர்த் டே என்று சொல்லக்கூடிய என்று சொல்லக்கூடிய இந்த சம்மருக்கும் விண்டருக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு திருவிழா என்று சொல்லுகிறார்கள். அதில் அவங்க ஒரு வழக்கமாக பாலஸ்தீன மக்கள்லாம் கூடி காசா பகுதியில் கூடி அவர்கள் சில மாநாடுகளை நடத்துவார்கள். இப்போ இந்த வருஷம் அது முடியாததுனால குறைந்த அளவில் கூடி எங்கள் அல் ஜெய்தூன் பகுதியில் குறைந்த அளவில் கூடி ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையை ஆன்லைனில் ச இது பண்ணியிருக்காங்க. சிலர் அறிக்கை மட்டும்தான் விட்டிருக்கிறார்கள், அவர்கள் கூடவில்லை என்று சொல்லுகிறார்கள். அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்களுடைய எதிர்கால திட்டத்தை சொல்லியிருக்கிறார்கள். பைத்துல் முகத்தஸ் என்ற ஜெருசலத்தை மையமாக கொண்ட ஒரு இஸ்லாமிய அரசை அங்கே அமைப்போம். நாங்கள் இந்த நிலத்தினுடைய ஒரு பகுதியை கூட, இப்போ இஸ்ரேல் பெரிய அளவில் எழுபத்தெட்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டரை வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, அதை ஒரு இஞ்சி கூட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். நாற்பத்தெட்டு முக்கியமான வரலாற்று தடங்களில் இருந்து உல பாலஸ்தீன முஸ்லீம்கள் அல்லது பாலஸ்தீன பூர்வீக குடிகள் விரட்டி அடிக்கப்பட்டு உலகம் முழுவதும் அகதிகள் முகாமில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எவ்வளவு துல்லியமாக கணக்கு வச்சிருக்காங்க பாருங்க. நாற்பத்தெட்டு வரலாற்று சிறப்பு மிக்க தடங்களில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்ட அந்த மக்களை மீண்டும் நாங்கள் கொண்டு வருவோம், இங்கே கொண்டு வந்து குடி குடியமர்த்துவோம். அதன் பிறகு இந்த ஒரு இஸ்லாமிய உலகத்தை உள்ளடக்கி எல்லா நாட்டையும் தான் சொல்றாங்க. இப்ப சைத்தானுடைய பாதையில் போயிட்டு இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவும் சேர்த்து தான் சொல்றாங்க. இஸ்லாமிய உலகத்தை உள்ளடக்கி ஒரு புதிய உலக உலக நியூ வேர்ல்டு ஆர்டர், ஒரு புதிய உலகை உருவாக்குவோம். அதில் இஸ்லாமே விவகாரங்களை நிர்வகிக்கின்ற ஒரு மார்க்கமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது உலகெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் எங்களுக்கு ஆதரவு தருகின்ற வகையில் இந்த இஸ்ரேலுடைய அநியாயங்களை தொடர்ந்து வெளியிலே மக்களுக்கு கொண்டு வந்து இருங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று சொல்லிக்கொண்டு என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அப்போ அவங்களுடைய விஷன் ரொம்ப பெருசு. மிஷன் நூற்றி எழுபத்தாறாவது நாள் ஆறு மாதம் ஒரு மிகப்பெரிய வல்லரசுகளுக்கு எதிராக நின்று சண்டையிட்டு காட்டிவிட்டார்கள். அதே நேரத்தில் உலக அரங்கில் உள்ள எல்லா இஸ்லாமிய சிந்தனைவாதிகளையும் தங்கள் பக்கத்திலே சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்பதும் உண்மை என்பதை நாம் இப்போது அறிவோம். இப்போ மொத்த உலகமும் இஸ்ரேலுக்கு எதிராக கிளம்பியிருந்து கிளம்பி இருக்கிறது. நேற்று உலகம் முழுவதும் முக்கியமான அறுபது சென்டர்களில் போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. அமெரிக்காவில் நடந்த போராட்டத்தில் ஜோ கோ என்று ரெண்டு முழக்க ஒரே முழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். ஜோ என்றால் ஜோ பைடன், கோ நீ வெளியே போய் தொலை, இல்லைன்னா இந்த ஜெனோசைடல் ஜோ பைடன் என்று சொல்கிறார்கள் இப்பொழுது. அதாவது கூட்டுப்படுகொலைகளை செய்யும் அமெரிக்கா என்று. நேற்று ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடிக்கு லட்சம் கோடி டாலருக்கு ஆயுதங்களை அனுப்பியதன் மூலம் அவரை இப்பொழுது அம அமெரிக்காவின் ஆயுதங்களோடும் இஸ்ரேலின் பைத்தியம் பிடித்த படைகளோடும் செய்யப்படும் இனப்படுகொலை என்று அந்த ஊர்வலத்தில் சென்றவர்கள் கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, டெல்லல் ஹவா பகுதியில இருந்து சண்டை நடக்கு, அதில் இருந்து ராக்கெட்டுகளை ஏவி இருக்கிறார்கள். காசாவினுடைய என்கிளேவுக்கும் டெல்லவி வரைக்கும் போயிருக்கு. யாரு? ஹமாஸ் போராளிகள். அப்போ ராக்கெட்டை அடிக்கிற அவகாசம் இருக்கு. சின்ன அளவில் அவங்களுடைய எர்த் டே, நாற்பத்தி எட்டாவது எர்த் டேன்னு சொல்கிறாங்க, அந்த சின்ன அளவில் அதையும் கொண்டாடி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் கிறிஸ்தவ பெருங்குடி மக்கள் அங்கள் தங்களுடைய காசாவில் தங்களுடைய விழாவை, அதாவது ஈஸ்டர் தினத்தையும் கொண்டாடி உயிர்ப்பு தினத்தையும் கொண்டாடி இருக்கிறார்கள். ஆக ஒரு பெரிய ஆக்கிரமிப்பு தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னாலும் அதற்கிடையே இதற்கான இடைவெளிகளை அவர்களால் கண்டுபிடிக்க முடிகிறது என்பது ஒரு உலக அதிசயம் என்றால் அது மிகையாகாது. அடுத்தது, இந்த லண்டனிலே இருந்த ஒரு யூதர்களுடைய ஆயுத ஆலை நேற்று மூடப்பட்டு நேற்று முதல் மூடப்பட்டு இன்னொரு புது கம்பெனிக்கு அதை விட்டிருக்கிறார்கள். கம்பெனியின் பெயர் டோம் மாத் என்று சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அங்கே உள்ள தொழிலாளிகள் இஸ்ரேலுக்கு ஆயுதம் தயாரிக்க நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்தது, லண்டன் மாநகரில் குழுமிய நேற்று கூடிய மிகப்பெரிய கூட்டம் அந்த ஆயுத ஆலையை துறக்க விடாமல் தடுத்திருக்கிறார்கள். ஆக இப்படி இஸ்ரேலுடைய, அதாவது ஒரு காலத்தில் இவன் செய்யக்கூடிய அநியாயங்கள்லாம் தெரியாது உலகத்துக்கு. அல் ஜசீரா வந்தது, முதல்ல அரபு மீடியாவை தொடங்கிச்சு, அரபுகளுக்கு இங்கே என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை சொல்லியது. இப்பொழுது ஏராளமான பத்திரிகையாளர்கள், ஏராளமான மீ மீடியா ஹவுசஸ் என்று சொல்லக்கூடிய ஊடக அரங்கங்கள் இவையெல்லாம் வந்துவிட்டது. அதனால் உலகம் முழுவதும் இந்த செய்தியை கொண்டு சேர்த்து விட்டார்கள். அடுத்தது காசால வெஸ்ட் பெங்காலில் வெஸ்ட் பேங்கில் மேற்கு கடற்கரை பகுதியில் பயங்கரமான யுத்தம் நடக்கிறது. எப்படி எழுதுகிறார்கள் என்று சொன்னால், காசாவை போல நாம் மேற்கு கடற்கரை பகுதியையும் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நேற்று ஜெனின்ல நடந்த பயங்கர சண்டையில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பயங்கரமாக அடி வாங்கியிருக்கிறார்கள். சமாளிக்க முடியாமல் டாக்ஸிக் கேஸ் என்று சொல்லக்கூடிய விஷ வாயுவை அங்கே பரப்பி விட்டிருக்கிறார்கள். அதில் அதை மூச்சு திணறி ஒரு பதிமூணு பேர் சகிதாகி இருக்கிறார்கள். சாதாரணமாக இல்லை. இப்போ வெஸ்ட் பேங்கில் பதினையாயிரம் இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொண்டு இறக்கிருக்கான், கொத்து கொத்தா இறக்கிருக்கான் பதினையாயிரம் பேரை. காசால அப்போ காசால எத்தனை ஆயிரம் பேர் இருப்பாங்கங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. நேற்று நான் ஒரு அறிக்கையை படித்து காட்டினேன். அந்த அறிக்கையில் சொன்னாங்க தௌசண்ட்ஸ் ஆஃப் சோல்ஜர்ஸ் டைடு, அவர்களுடைய பல ஆயிரம் பேர் இறந்ததை ரிப்போர்ட் பண்ணுறதே இல்லை. ஏனென்று சொன்னால் களத்தில் உள்ள மருத்துவமனைகளில் அவர்கள் மருத்துவம் செய்கிறார்கள் என்று. ஆக இப்போ பதினையாயிரம் படைகளுக்கு அங்கே என்ன அவசரம் என்று பார்த்தால் ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு போதுமான படைகளை அனுப்பியிருக்கிறார்கள். அதனால் வெஸ்ட் பேங்கில் நேற்று டூபாஸ் என்ற இடத்தில் பயங்கரமாக நடந்த சண்டையில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அடி வாங்கி பின்னே சென்றிருக்கிறார்கள். ஆனால் பின்னாடி வந்த டாக்ஸி கேஸில் நிறைய போராளிகள் குழுவை சார்ந்தவர்கள் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவின் பக்கத்துக்கு நாம் வந்தால் என்ன அங்கே என்ன நடக்கிறது என்று பார்த்தால், அவர்கள் நேற்று பத்து இஸ்ரேலிய கமாண்ட் சென்டர்ஸ், அதாவது இராணுவத்தினருக்கு ஆணைகளை பிறப்பிக்கின்ற மையங்களை தாக்கியிருக்கிறார்கள். அதில் யாரா என்ற பகுதியில் இருந்த இராணுவ ஆணையகம் மிகவும் முக்கியம், அதை தவிர்த்திருக்கிறார்கள். ரிசுவத்துல் ஆலம் பகுதியை தாக்கியிருக்கிறார்கள். வழக்கமான கபூர் சுபாவை புர்கான் ஏவுகணைகளை கொண்டு தாக்கியிருக்கிறார்கள். அதே போல் நேற்று பிரதானமாக இஸ்ரேலிய மீடியாவில் பேசப்பட்டது அட்மிட் என்ற செட்டில்மெண்ட், வந்தேறுகளின் குடியிருப்பை குடியிருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை முற்றாக அழித்திருக்கிறார்கள். அப்போ இதைத்தான் இஸ்ரேலில் உள்ள பல இராணுவ நோக்கர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் நான் வடக்கு காச இஸ்ரேலை இழந்து விட்டார்கள். ஆனால் வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க. நேற்று டெல் அவிவில் நடந்த வந்தேரிகள், அதாவது இந்த ஹாஸ்டேஜஸோட குடும்பத்தினர்கள் நடத்திய போராட்டத்தில் பல ஆயிரம் லட்சக்கணக்கில் என்று சொல்லலாம், பல ஆயிரம் பேர் கூடியிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு கோஷத்தை வைத்திருக்கிறார்கள், இனி இஸ்ரேல் சொல்லக்கூடிய பொய்யை நாங்கள் நம்ப மாட்டோம், நமது அரசாங்கம் சொல்லக்கூடிய பொய்யை நாங்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. இப்போ பை நத்தியானுவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலில் உள்ள மக்கள் அவனை நம்புறதில்லை, அவனும் இராணுவ அமைச்சரகத்தில் உள்ளவர்கள் அவர்களை நம்புவதில்லை, உலகம் முழுவதும் உள்ள மக்கள் நம்புவதில்லை. ஆனாலும் சோற்றால் அடித்த பிண்டமாக அவன் வாழ்ந்து கொண்டு படுகொலைகளை செய்து கொண்டு இருக்கிறான். அதே போல ரிஹாப் சைட்டை நேற்று அடிச்சிருக்காங்க. அயன் டோம் சிஸ்டத்தை கம்ப்ளீட்டாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இனி அயன் டோம் சிஸ்டத்தை அவன் எங்கேயுமே விலை பேசி விற்க முடியாது. சேனல் தேர்ட்டீன் என்ன சொல்லுதுன்னா, இனி நார்தன் இஸ்ரேல் நமக்கு இல்லை, அது வந்து லெபனானுடைய பகுதி என்று. இப்போ உள்ளேயும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சு, உள்ளே புகுந்து அடிக்க ஆரம்பிச்சாங்கிறத நான் ரெண்டு நாள் ரெண்டு நாளாக உங்களுக்கு சொல்லி வந்தேன். அதே மாதிரி மாலிகா, ரமீம் பேரக்ஸு, கிர்பத் சுபா போன்ற பகுதிகளையும் போன்ற இடங்களிலும் பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இவ இவர்களும் சும்மா இல்லை, லெபனானுடைய சில பகுதிகளில் குண்டு போட்டு இருக்கிறார்கள். ஆனால் சாதாரணமாக ஹிஸ்புல்லா தனக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளை சொல்லும். நேற்று இழப்புகள் எதையும் அறிவிக்கவில்லை. இதிலிருந்து இவனுடைய இது வெத்து வேட்டு என்று தெரிகிறது. நேற்று ஒரு பெரிய மசூராவை பண்ணியிருக்காங்க போராளிகள் குழுக்கெல்லாம். அதில் இப்போ அல் சாரா போராளிகள் குழு, அதே மாதிரி அல் அக்ஸா போராளிகள் குழு, அவங்க பாலஸ்தீன் அதாரிட்டின்னு சொல்லக்கூடிய இப்போ முனாஃபிக்கா மாறி போறார் அப்பாஸ், அவருடைய படையில் இருந்தவர்கள்லாம் தனியாக வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். இனிமேல் இவன் லாய்க்கு போட மாட்டாங்க. இப்போ நேற்று நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இஸ்ரேலு போர் நிறுத்தம்னு ஒரு டைமை பர்ச்சேஸ் பண்ணி இங்கேயும் அங்கேயுமா போயிட்டு வந்து என்ன செய்யறான்னா, ஹமாஸுக்கும் இதர போராளிகளுக்குழுக்கும் எதிராக ஒரு உள்நாட்டு முஸ்லீம் படையை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். அது ஜெயிக்குமா இல்லையான்னு பார்த்து தான் இவனை சீஸ்ஃபயருக்கு வருவான். அதனால போர் நிறுத்தத்தை பற்றினா இப்போ உள்ள பேச்சுக்களை எல்லாம் எடுத்து குப்பையில போட்டுடலாம். ஒரு இஞ்சி கூட நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து விடுவிக்க விட்டு கொடுக்க மாட்டோம் என்று போராளிகள் குழுக்கள் சொல்லிவிட்டார்கள். இப்போ என்ன செய்யறான்னா, உள்ளவே ஒரு குழுவை ஆரம்பிக்கிறான். அதுல என்னன்னா, எகிப்திலுடைய அரபுக்களும் ஜோர்டானில் உள்ள அரபுக்களும் இன்னும் இதர நாட்டில் உள்ள அரபு இளைஞர்கள் எல்லாம் வந்து சேர்ந்து ஹமாஸுக்கு எதிராக போராடுவார்களாம். பிறகு காசா பகுதியினுடைய ஆட்சியை அவர்களிடத்தில் ஒப்படைத்து விடுவானா. இது நீ முயற்சி செய்தால் முதல்ல அந்த மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அவர்களை வந்தேரிகள் வகையில் வைத்துக்கொண்டு எங்களுடைய நாட்டை, அதாவது காசா நாட்டை, காசா இப்போ ஹமாஸுடைய நாடுன்னு அறிவிச்சிட்டாங்க, எங்களுடைய நாட்டை ஆக்கிரமித்தவர்கள் என்று உங்கள் மீது எப்படி சண்டையிடுகிறோமோ அதே போல சண்டையிடுவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அப்படி யாரும் உலகத்தில் உள்ள இதர அரபு நாடுகள் அதை மறுத்திருக்கின்றன. அடுத்து ஹவுத்திஸ் ஹவுத்திஸ் வந்து நேற்று ஒரு கான்ஃபரன்ஸுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை ரமலான் இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சில் நடக்குமா. அந்த கான்ஃபரன்ஸினுடைய மைய பகுதி என்ன, நாங்கள் பாலஸ்தீனியர்களாக இருக்கிறோம். அதுக்கு கேப்ஷன் என்னன்னா, you are not alone. Hamas போராளிகளே, அதாவது காசா பகுதியில் போராடுகின்ற போராளிகளே, you are not alone, we are with யூங்கிற வார்த்தை சொல்லாமல் சொல்கிறார். நீங்கள் தனித்தாக இல்லைன்னு. நேற்று அதுக்கு கூடாரங்கள்லாம் போட்டிருக்காங்க. சிரியா மீது இது சனால நடக்க போது, சிரியா மீது பல தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. அவர்கள் பல ட்ரோ பல ட்ரோன்ஸுகளை கேப்சர் பண்ணியிருக்காங்க, கேப்சர் பண்ணி வச்சிருக்காங்க. அமெரிக்க தளங்களை அடித்திருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் பல்வேறு முனைகளிலும் விரிந்து செல்லுகிறது. ஹூத்திஸ் இப்போ இந்த கான்ஃபரன்ஸில் அதிகமாக ஈடுபடுவதால் அவர்கள் ஏதும் அந்த சனால தான் அது நடக்க போகுது, சிரியால இல்லை. சனால அந்த கான்ஃபரன்ஸுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கனால அதில் பிஸியாக இருக்க மாதிரி தெரியுது. செங்கடலில் நிகழ்வுகள் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே எண்பத்தாறு கப்பல் அடிச்சையில் தாழ்ந்தது தாழ்ந்துகிட்டே தான் இருக்கிறது என்று இந்த யுத்தம் பல முனையில் விரிந்து செல்கிறது. இப்போ இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம் உலகத்தில் என்னன்னா, வரக்கூடிய யூரோ சிங்கிங் ஃபெஸ்டிவல்னு சொல்லக்கூடிய ஸ்வீடனில் நடக்கக்கூடிய ஃபெஸ்டிவலுக்கு, அதாவது திருவிழாக்கு, பாடல் திருவிழா அது, அந்த திருவிழாக்கு இஸ்ரேலர்கள் போகக்கூடாதுன்னு டெல்லவி ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய நத்தியானுக்கு அறிக்கை விட்டுருக்கான். அதே மாதிரி பிரான்ஸோட ஒலிம்பிக்கு வரக்கூடிய யூதர்கள் தங்களுடைய அடையாளத்தை மறைத்து கொண்டு போக வேண்டும்னு இவன் சொல்லான். பிரான்சில் உள்ள நூற்றி முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒலிம்பிக் கமிட்டிக்கு இஸ்ரேலு தன்னுடைய கொடியை பிடித்து கொண்டு இந்த ஒலிம்பிக்ஸில் வரக்கூடாது, நியூட்ரல் பிளாக் என்று ஒரு பெயர் வைக்கிறார்கள். அது என்ன, ஒரு வெள்ளையோ சோப்போ கொடியை பிடிச்சிட்டு வேணா வரட்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இப்படி உலக அரங்கில் தலை நிமிர்ந்து இஸ்ரேலவர்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தவர்களை இப்பொழுது ஒன்றுமில்லாமல் ஆக்கிய ஒரு சாதனையை தவிர இந்த போராளிகள் குழு, இந்த போர் ஆலோசனை அமைச்சரகம் இஸ்ரேலில் சாதித்தது ஒன்றுமில்லை. நத்தியானுக்கு இதைவிட மிகப்பெரிய கேவலம் கிடையாது. ஆனால் யுத்தத்தை நீடிப்பதன் மூலம் அவன் பதவியில் நீடித்துக் கொண்டிருக்கிறான், சிறையில் இருந்து தப்பித்துக் கொண்டிருக்கிறான். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானால் அல்ஹம்துலில்லாஹ்.